ஆங்காரம் தன்னை மாற்றி ஆனந்தமயமாக்கி, ஆங்காரம் தன்னை மாற்றி ஆனந்தமயமாக்கி,
ஆகாரத்தனை மாட்டி ஆனந்தமயம் காட்டி
ஆங்காரம் தன்னை மாற்றி ஆனந்தமயமாக்கி, பாங்கான இசை சாற்றி. ஆ
பாங்கார ஈசம் காட்டி
பாங்கான இசை சாற்றி பக்தி எல்லாம் மூட்டும், பாங்கான இசை சாற்றி பக்தி எல்லாம் மூட்டும் இலக்கிய சோலையம்மா.
பகரையிலை காட்டி பக்தி எல்லாம் கூட்டி இலக்கிய சோலையம்மா.
நிறைந்திட்ட எல்லாம் நிறைந்திட்ட எல்லாம் நிறைந்திட்ட உயர்தினை விளங்கிடும் சிறந்த நல், நிறைந்திட்ட உயர்தினை விளங்கிடும் சிறந்த நல் இலக்கிய சோலையம்மா. சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர கொண்டனல் விந்தை மிகு சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர கொண்டனல் விந்தை மிகு சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர கொண்டனல் விந்தை மிகு சுந்தர கொண்டனல் விந்தை மிகு சுந்தர கொண்டனல் விந்தை மிகு இலக்கிய சோலையம்மா.
இந்தை மகிழ்ந்திடும் இல்தில்லை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தரம் கொண்ட வித்தை மிகு தில்லை மகிழ்ந்திடும் இல்தில்லை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தரம் கொண்டன வீரமிகு சுந்தரம் கொண்டன வீரமிகு இலக்கிய சோலையம்மா.
தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தைகள் களித்தாடும், தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தைகள் களித்தாடும் நல் இலக்கிய சோலையம்மா.
தேத்திக்கு தெந்தமிழ் பாடினான் தித்திக்கு எரிந்தாடும் தேத்திக்கு தெந்தமிழ் பாடினான் தெத்திக்கு எளித்தாட இலக்கிய சோலையம்மா.
தேன்பா தனிரசமுள்ள அருள்பா அதிசயமுள்ள குரல்பா. தேன்பா தனிரசமுள்ள அருள்பா அதிசயமுள்ள குரல்பா. அறத்துப்பா கமத்துப்பா உரைத்த கருத்தை உரைத்த கருத்தை உரைத்த கருத்தை இலக்கிய சோழையம்மா.
தேப்பார் கடிதியமுள்ள அறுப்பார் அதிசயமுள்ள குரல் பார் அறத்துப்பார் கமத்துப்பார் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் உரைத்த கரு இலக்கிய சோலையம்மா.
நான் மறைகள் செப்பிடும் பா இனிதேன் தேன் மொழியாள். நான் மறைகள் செப்பிடும் பா இனிதேன் தேன் மொழியாள். தித்திக்கும் கலைதனிலே மனம் ஒரு நிலை அருள் பெற ஒரு மனம் ஒரு நிலை அருள் பெற ஒரு மனம் ஒரு நிலை அருள் பெற ஒரு இலக்கிய சோழையம்மா. மனத்தில் உதிர்த்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகர்த்த தளத்தில் மிகுத்த தத மனத்தில் தத உதிர்த்து தத குணத்தை தத வளர்க்கும் தத நிலத்தில் தத நிகர்த்த தத தளத்தில் தத மிகுத்த மனத்தில் உதிர்த்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகர்த்த தளத்தில் மிகுத்த மனத்தில் உதிர்த்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகர்த்த தளத்தில் மிகு ததம் தத்ததும் தத்தித்ததும் ததுங்கிட்டத்த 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 ததும் தத்ததும் தத்தித்ததும் ததுங்கிட்டத்த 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 ததும் தத்ததும் தத்தித்ததும் ததுங்கிட்டத்த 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 திங்குனத்த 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 இலக்கிய சோழையம்மா.
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்த்த தளத்தில் மிகுத்த மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் இலத்தில் வளர்த்து தவத்துவமே பொய் ஓட்டி ஞான பொன் மேடி காண கவி சேது ராமதாசன். ததும் தத்தஜும் தத்தித்தஜும் தத்ததி கிடக ததி கிடக ததி கிடக ததும் தத்தஜும் தத்தித்தஜும் தத்ததி கிடக ததி கிடக ததி கிட ததும் தத்தஜும் தத்தித்தஜும் தத்ததி கிடக ததி கிடக ததி கிடக ததி கிடக ததி கிடக ததி கிடக தீம் கிடக தீம் கிடக தீம் கிடக இலக்கிய சோலையம்மா.
அப்படி
இலக்கிய சோலையம்மா வண்ண இலக்கிய சோலையம்மா, இலக்கிய சோலையம்மா வண்ண இலக்கிய சோலையம்மா.
சோழையம்மா.
Hello hello. பெருன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமைக்குரிய தாய்மார்களே, கலையனும் காவியத்தை ஓவியமாக்கிக் கொண்டிருக்கும் கற்றோர்களே, கலைஞர்களாகிய எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இவ்வூர் பெரியவர்களே மற்றும் இவ்விழாவினை சீரும் சிறப்புடனும் நடத்தி கொண்டிருக்கும் சான்றோர்களே, வாழ வைப்பவன் மனிதன், மனிதன் வாழ நினைப்பவன் தெய்வம், ஏற்றமாக ஏணியாக தூக்கி நிறுத்துபவன் தோழன், தக்க சமயத்தில் எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்ட என் இனிய நண்பர்களே மற்றும் இவ்விழாவினை காண வந்த வெவ்வேறு ஊர்களைச் சேர்ந்த நண்பர்களே, மிக சிரமப்பட்டு இந்த நாடகத்தை அமைத்திருக்கும் அமைப்பாளர் அவர்களே, பாதுகாப்பு பணியிலே பொறுப்புடன் புகழ் சேர்க்கும் காவல்துறை அதிகாரி அவர்களே, தெள்ளத் தெளிவன நாங்கள் பாடுவதையும் பேசுவதையும் நடிப்பதையும் உங்கள் செவிகளுக்கு தென்றலாக திரை காட்டும் இங்கே ஒளிபெருக்கி நிலையம் உருவாக்கிய ஆபரேட்டர் மற்றும் அதில் பணிபுரியும் ஊழியர்களே, உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வள்ளியாகிய நான் என் கலைப்பணியை துவங்குகிறேன். நன்றி, வணக்கம். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா,
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே,
பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே,
பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. உலகிலாடும் தொட்டிலெல்லாம் உன் பெயர் பாடும், உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் பெயர் கூறும்.
உலகிலாடும் தொட்டில் எல்லாம் புகழ் பாடும், உண்மை பேசும் உயிரினங்கள் உன் புகழ் சேரும்.
உயிரினங்கள் ஒன்றையொன்று வாழ்த்திடும் போது,
உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது
உயிரினங்கள் ஒன்றையொன்று வாழ்த்திடும் போது அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன் அருளன்றோ முருகா. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. உள்ளமில்லா
உன் பெயரை சொல்ல சொல்ல
இனிக்குதடா முருகா. வெற்றிவேல் முருகா, பின்னவர்க்கும் மருகா, குற்றமற்ற குறிஞ்சி நிலத்திலே குடிகொண்டிருக்கும் குகா சண்முகா, எத்தொழிலும் பாராமல் எவ்வழியிலும் செல்லாமல் உன் பொற்பாதம் நான் பணிந்தேன். கந்தா கடம்பா கதிர்வேளா குமர குருபரா, என்னையும் இந்நாட்டு மக்களையும் காப்பாற்ற வேண்டும் தேவா. உன்னையே எண்ணி எண்ணி இந்த வள்ளியாகிய நான் எப்படி காத்துக் கொண்டிருக்கிறேன் தெரியுமா? ஹலோ. திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினமணிந்தால் புகழ் இருக்கு இங்கே புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினமணிந்தால் புகழ் இருக்கு இங்கே புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, நல்ல அறிவு கண்ணை திறந்து வைக்கும் அருள் மருந்து, நல்ல அறிவு கண்ணை திறந்து வைக்கும் அருள் மருந்து, அன்பு வழியில் வாழ வைக்கும் பெருமருந்து, அன்பு வழியில் வாழ வைக்கும் பெருமருந்து, நல்ல ஆயுதமாம் நமக்கென்றும் வரும் மருந்து. வேலன் திரு
நீர் மருந்திருக்கு தெரியுமா?
கற்பனையில் கவிதை பாட செய்யும் மருந்து, கற்பனையில் கவிதை பாட செய்யும் மருந்து, சில கல்வரையும் திருந்தி வாழ செய்யும் மருந்து, சில கல்வரையும் திருந்தி வாழ செய்யும் மருந்து, அன்பு வழியில் வாழ வைக்கும் பெருமருந்து,
அன்பு வழியில் வாழ வைக்கும் பெருமருந்து,
நல்லாயுதமா நமக்கென்றும் வரும் மருந்து. வேலன்
திருநீர் மருந்திருக்கு தெரியுமா?
அதை தினம் அணிந்தால் புகழ் இருக்கு இங்கே புரியுமா?
முருகன் திருநீர்
திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா?
வாங்க. இங்கே வள்ளியாக நடிக்கும் அருமை சகோதரி கலைரஞ்சனி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மாலையும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ஹலோ, எனக்கு மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது சார்பாகவும் கலைஞர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம் பல.
ஆ ஆ ஆ ஆ
அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேலன் இல்லாமல் தோகை ஏதடி.
வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி,
வேலன் இல்லாமல் தோகை ஏதடி.
அந்த சிவகாமி மகனிடம்
செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை.
கண்கள் சரவணில் தூங்கிடும் மாலை, கன்னங்கள் வேலவள் ஆடிடும் சோலை.
பெண்ணென பூமியில் பிறந்த பின்னாலே
பெண்ணர பூமியில் பிறந்த பின்னாலே
வேலை வணங்காமல் வேறென்ன வேலை, நெஞ்சில் தெரியுமா அன்றொரு நாளிலே, நெஞ்சில் தெரியுமா அன்றொரு நாளிலே, நிழலாடும் விழியோடும் ஆடினானே, அன்று நிழலாடும் விழியோடும் ஆடினானே. அந்த
சிவகாமி மகனிடம்
செய்தி சொல்லடி என்னை
சேரும் நாள் பார்த்து சொல்லடி. ஆஹா ஓஹோ.
மழையில் சந்தனம் மார்பினில் சொந்தம், மங்கையின் இதயமோ காதலின் சொந்தம்.
மலையில் சந்தனோ மார்பினில் சொந்தம், மங்கையின் இதயமோ காதலி தந்தம்.
நிலையும் மாறினாள் நினைவும் மாறுமோ,
நிலைகள் மாறினால் நினைவும் மாறுமோ?
நெஞ்சம் நெருங்கினாள் வேதங்கள் ஓடுமோ, காலம் மாறினாள் காதலும் மாறுமோ, காலம் மாறினாள் காதலும் மாறுமோ. மாறாது மாறாது இறைவனானை என்று மாறாது மாறாது இறைவனானை.
அந்த சிவகாமி மகனிடம்
செய்தி சொல்லடி என்னை
சேரும் நாள் பார்த்து சொல்லடி.
வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி,
வேலன் இல்லாமல் தோகை ஏதடி?
அந்த சிவகாமி மகனிடம், அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி
சொல்லடி.
செந்தமிழ் சோலையிலே சிரிக்கும் மலர் பறித்து சந்தம் நம் சரம் தொடுத்து ஜாதி மல்லிப்பூ பறித்து சுந்தரமாய் தமிழிசையாய் பேச விடுமே. பேச்சுக்களில் எத்தனையோ பேச்சு இருக்கிறது. அதிலே சுத்த தமிழில் செந்தமிழாக பாட வேண்டும், பேச வேண்டும். அந்த ராதை யாருக்காக காத்திருந்தா அப்படின்னா, அந்த ராதை கண்ணனுக்காக காத்திருந்தாள். ஆனா நான் இந்த இடத்துல யாருக்காக காத்துக்கிறேன் அப்படின்னா, எல்லாமே அந்த முருகனுக்காக தான். அவர் சீக்கிரம் வந்து திருமணம் செய்யணும் அப்படின்ற இயக்கத்தோட காத்துக்கிறேன். எப்பேற்பட்ட இயக்கம். ஹலோ. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி சிலையேவா. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி சிலையேவா.
மலர் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா,
கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண்மூட வந்த களையேவா. கோடை காலத்தின் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா. தெற்கத்தி வந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம். தெற்கத்தி வந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம். தேனில் ஊறிய மொழியில் மொழியில் மலரும் மலரும் பூமலரும். என்னில் வந்தது கண்ணில் நின்றது என்னை வென்றது உன்முகமே. இந்த பூமியில் இந்த வாழ்க்கை என்றும் காதலர் காவியமே.
பூஜைக்கு வந்த மலரேவா,
பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி சிலையேவா, மலர் கொள்ள மனம் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர் கண்மூட வந்த கலையேவா. அழகு பரங்குன்றம், அற்புத ஞான குன்றம், தேவர்கள் இருந்த குன்றம், தெய்வானை மறந்த குன்றம், திருஞான குன்றம், திருப்பரங்குன்றம். அந்த முருகனையே எண்ணி எண்ணி எப்படியெல்லாம் காத்து கொண்டு இருக்கேன். தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
திண்டல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. இதய வானிலே இன்ப கனவு கோடியே கனவு கோடியே நெஞ்சம்
உறவை நாடி
கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஆழி போன்ற எண்ணமும் தாறு போன்ற உள்ளமும் ஆதவன் போன்ற பொதுநலமும் மாதவன் போன்ற கருணையும் குன்று போன்ற கொள்கையும் குறைவில்லாத வாழ்வும் உறுதி கொண்ட நெஞ்சமும் உணர்ச்சி கொண்ட எழுச்சியும் சிறை கொண்ட தீரமும் செந்தமிழ் போன்ற கருணையும் உளவளவா கோட்பாடும் இனம் காக்கும் வலிமையும் குடிகள் விரும்பும் அரசிங்கு ஓரெங்கும் அமையப்பெற்று இருப்பினும் புத்தி ஞானம் தெளிவு பொறுமை சத்தியம் அமைதி இன்பம் துன்பம் இறப்பு பிறப்பு அஞ்சுதல் அஞ்சாமை அகம்சை நடுநிலை திருப்தி என்று சொல்லக்கூடிய பதினாறு குணங்களும் சிறந்து நிறைந்து வளர்ந்தோங்கும் இந்த நிலத்திற்கு வந்தவுடன் என்னையும் அறியாமல் என் மனம் எப்படி இருக்கு?